சற்று முன் சி வி சண்முகத்தை அதிரடியாக நீக்கிய எடப்பாடி, திடீர் பரபரப்பு, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது தமிழகத்தில் சமீப காலமாக குற்ற பின்னணி கொண்டவர்கள் தமிழகத்தை பாதுகாக்க தேசிய கட்சியான பாஜகவிலும் அடுத்தபடியாக அதிமுகவிலும் இணைந்து வருகின்றனர். அந்த வகையில் விழுப்புரம் மாவட்டத்தில் ஓய்வு பெற்ற ஏடிஎஸ்பி ஒருவர் நேற்று மாஜி அமைச்சர் சி வி சண்முகம் முன்னிலையில் திண்டிவனத்தில் உள்ள அவருடைய இல்லத்தில் சந்தித்து அதிமுகவில் இணைந்துள்ளார். கடந்த அதிமுக ஆட்சியில் அதிகாரம் மிக்கவராக செயல்பட்ட இவர் மீது பல்வேறு புகார்கள் எழுந்தன. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் எஸ்ஐ பணி தொடங்கி இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி என எல்லா பதவிகளிலும் ஒரே மாவட்டத்தில் தனது செல்வாக்கை பயன்படுத்தி காவல்துறையில் பணியாற்றி வந்தார். அப்போதைய டிஜிபியுடன் ஏதோ ஒரு வகையில் மிக நெருக்கமாக இருந்ததால் அதிகாரம் மிக்கவராக செயல்பட்டதாக கூறப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதம் இவர் ஓய்வு பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஏடிஎஸ்பியாக பணியிலிருந்த காலத்தில் தனது செல்வாக்கை பயன்படுத்தி ஓய்வு பெற்ற பெண் அதிகாரியின் குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணுடன் தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அந்த ஏடிஎஸ்பி பணியிலிருந்து ஓய்வு பெற்றதும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள பாஜகவில் சேர்வதற்கு திட்டமிட்டிருந்தார். ஆனால் தற்போது அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் முன்னிலையில் இணைந்துள்ளார். விழுப்புரம் மாவட்டத்திற்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வந்திருந்த edappati palanisami அதிமுகவில் குற்ற பின்னணி கொண்டவர்கள் இல்லை, எப்போதும் நாங்கள் அவர்களை சேர்க்க மாட்டோம் என்று கூறிவிட்டு சென்றார். அவர் கூடிய சில நாட்களிலேயே பெண் விவகாரத்தில் சிக்கிய காவல் அதிகாரியை அதிமுகவில் இணைத்து கொண்ட சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் தேர்தலுக்கு இன்னும் குறைந்த மாதங்களே உள்ளது. இந்த சூழ்நிலையில் அதிமுகவிற்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் குற்ற பின்னணி சிறை கைதிகளை அதிமுகவில் இணைத்ததால் கோபமடைந்த edappati palanisami அவர்கள் சி வி சண்முகத்தை அதிமுகவிலிருந்து நீக்கிவிடலாம் என்ற முடிவில் மூத்த அமைச்சர்களிடம் ஆலோசனை நடத்த முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக சி வி சண்முகம் நீக்கம் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இல்லை என்றால் சி வி சண்முகத்தை நேரில் அழைத்து அவரிடம் ஆலோசனை நடத்திய பிறகு அந்த ஏடிஎஸ்பியை கட்சியிலிருந்து நீக்க உள்ளதாகவும் அதற்கு சி வி சண்முகம் சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் உறுதியாக சி வி சண்முகத்தை அதிமுகவிலிருந்து அதிரடியாக நீக்க எடப்பாடி முடிவெடுத்துள்ளார். இதனால் சி வி சண்முகம் ஆதரவாளர்கள் எடப்பாடி மீது கடும் கோபத்தில் இருந்து வருவதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. மேலும் எடப்பாடியின் சுற்றுப்பயணம் முடிந்த கையோடு எடப்பாடியை நேரில் சந்தித்து சி வி சண்முகம் ராஜினாமா கடிதத்தை ஒப்படைப்பார் என்றும் ஒரு தகவல் பரவி வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.